வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், indian 2 படம் நேற்று ரிலீஸ் ஆனதும் ரிலீஸ் ஆனிச்சு, போட்டு பொழந்துக்கு இருக்காங்க அந்த படத்தை. சோசியல் மீடியாக்குள்ளே வந்தீங்க அப்படின்னாலே விழுந்து விழுந்து சிரிக்கலாம், அப்படி ஏகப்பட்ட மீம்ஸை வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த indian 2 படம் ரெண்டு விதமாக அடி வாங்குது. அடி வாங்குறது கன்ஃபார்மு, ரெண்டு விதமாக அடி வாங்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த படத்துடைய டெக்னிக்கல் சம்பந்தமாக அந்த படத்தில் வந்து நடித்தது பற்றி, நடிப்பு வந்து ஒழுங்காக இல்லை, கமல் மூஞ்சியில் போட்டு பூசி மொழிகிட்டாங்க மேக்கப்பை, அதனால அந்த ரியாக்ஷன்லாம் ப்ராப்பராக தெரிய மாட்டேது அப்படின்னு. சித்தார்த் வந்து படத்துக்குள்ளே இருக்காரா, எதுக்கு இருக்காருன்னே தெரியலை அப்படின்னு சில பேர். சித்தார்த்து தான் அதிக நேரம் படத்தில் வராரு, ஆனால் கமல் பார்த்தீங்கன்னா ஏதோ கெஸ்ட் ரோல் பண்ண மாதிரி இருக்குது, மியூசிக் சரியில்லை, அதுக்கு ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கே பரவாயில்ல, இப்படி போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கு இருக்காங்க இந்த படத்தை. indian 2 படத்தில் என்ன பிரச்சனை? எனக்கு தெரிஞ்சு indian 2 படத்தில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இந்தியன் 1ல் தான் ப்ராப்ளம். இந்தியன் 1 கிளைமேக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் அப்பா கமல் வந்து பையனை வந்து குத்தி கொன்றுவார் பார்த்தீங்களா. குத்தி கொன்ன உடனேயே பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா விமானத்தில் போய் வந்து விழுந்துடும், விமானம் வந்து வெடிக்கும். அப்போ அப்பா கமல் வந்து தப்பிச்சிருவார். அந்த இடத்துல அப்பா கமலும் தப்பிக்காம பையனும் அப்பாவும் ரெண்டு பேரும் அங்கேயே முடிஞ்சிருந்தாங்க அப்படின்னா indian 2 படமே வந்திருக்காது. அதனால indian 2 படத்தில் பிரச்சனை கிடையாது, இந்தியன் 1ல் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில பேர் மீம் வந்து போட்டுக்கிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு விதமான அடி. இன்னொரு விதமான அடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கலா கமலஹாசன் அவர்கள் இப்போ எந்த கூட்டணியில் இருக்காரு? இந்தி கூட்டணியில் இருக்காரு. மக்களவை தேர்தலில் போட்டியிட்டாரா? போட்டியிடலை. ஆனால் ராஜ்யசபா எலெக்ஷன்ல ஒரு சீட்டு திமுக தரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சாரு கமலஹாசன் அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்துல கதை இருக்குல்ல, தமிழகத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் தமிழகத்தை பற்றி பெருசாக பேசாம பக்கத்து மாநிலங்கள், அந்த மாநிலத்தில் அது நடக்குது, இந்த மாநிலத்தில் இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு குஜராத்தில் வந்து மைன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி வெளி மாநிலத்தையே அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கீங்களே, ஏன் நம்ம மாநிலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் முன்வைக்கப்படுது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் ஆரம்பிக்கும் போது corruption causes cancer to nation, corruption kills அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பெல்லாம் வந்து போடுறாங்களாம். தலைப்பு போட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளம்பரம் வருது பார்த்தீங்களா, அந்த பட தயாரிப்பு நிறுவனத்துடைய அட்வர்டைஸ்மெண்ட் வருதுல. பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது எவ்வளோ பெரிய comedy, corruption causes cancer to nation, corruption கில்ஸ்ன்னு போட்டுட்டு அடுத்த ஒரு நிமிஷத்தில் ரெட் ஜெயண்ட் மூவிஸுடைய விளம்பரம் வருது, இது எவ்வளோ பெரிய கரப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் வந்து பண்ணுறாங்க. மாரிதாஸ் அவர்கள்லாம் என்ன வீடியோ போட்டிருக்காரு அப்படின்னா, கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக ஆக்குறது தான் இது மாதிரியான படத்தை வந்து எடுக்கிறது. இப்போ இந்தியன் 2க்கு பார்த்தீங்கன்னா 280 கோடி ரூபா பட்ஜெட்டுன்னு சொல்கிறாங்க. அதில் 180 கோடி ரூபாய் பார்த்தீங்கன்னா லைக்கா வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் 100 கோடி பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் அவர்கள் வீடியோ போடுறது, இதெல்லாம் நம்ம பரவலாக பார்க்க முடியுது. பாஜக பொலிட்டிக்கலாக இந்த மூவியை எப்படி வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, படத்தில் இலவசத்துக்கு எதிராக டயலாக்லாம் இருக்குது. அப்படி டயலாக்ல பார்த்தீங்க அப்படின்னா மின்விசிறி, ஃபேனு, ஃப்ரீயாக ஃபேன் கொடுக்கறது இது மாதிரி பேசுகிறாங்களே தவிர ஃப்ரீயாக டிவி பாக்ஸ் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, இலவச தொலைக்காட்சி பெட்டியெல்லாம் கொடுத்தாங்களே, அதை பற்றி எதுவுமே பேசலை. ஏன்? திமுக ஆட்சியில் ஃப்ரீ டிவி வந்து கொடுக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அப்போ அதை எதிர்த்து டிவியையும் சேர்த்தா திமுக இருந்து ப்ரெஷர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ஊழலுக்கு எதிராக பேசணும். அப்படி பேசினா எதை பற்றியும் பயப்படாமல் போல்டாக டயலாகை வைக்கணும், போல்டாக வந்து ஸ்க்ரீன் பிளே வந்து பண்ணணும். அதை விட்டுட்டு ஒரு சார்பாக வந்து நம்ம பகச்சிக்க கூடாது, ஆனால் இன்னொரு சார்பை வந்து நம்ம பகச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு நியூட்ரலான தன்மை இல்லை. 1996 வந்த இந்தியன் படம் இருக்குது பார்த்தீங்களா, அது நியூட்ரலாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா படம் நியூட்ரலாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கமலஹாசன் அவர்களையும் சரி திமுகவையும் சரி சேர்த்து வச்சு கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதனால பலத்த அடி வாங்கியிருக்கு indian 2 அப்படிங்கிறதான் நம்ம வந்து பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு மீம் கூட பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா சங்கர் வந்து கமலஹாசன் அவர்கள்ட்ட சொல்கிற மாதிரி, சரி சரி படம் வந்து சொதப்பிருச்சு, உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களையாவது போய் பார்க்க சொல்லி படத்தை ஓட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் கமலஹாசன் அவர்கள்ட்ட சொல்கிற மாதிரியும், அதுக்கு கமலஹாசன் அவர்கள் என் கட்சியிலையா, என் கட்சியில் நான் ஒருத்தன் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் பதில் சொல்கிற மாதிரியும் பல மீம்ஸை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. ஓகே, இன்னைக்கு indian 2 அடி வாங்கினது பற்றிய டாபிக் தான் தமிழக அரசியலில் பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னையில் வந்து சென்னை பாடியிலிருந்து கோயம்பேடு சாலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாலையில் வந்து ஒருத்தர் டூ வீலரில் தங்கச்சியை வந்து பின்னாடி ஏற்றிட்டு டூ வீலரில் வந்து போயிருக்காரு. சாலையில் திடீர்னு குழிங்க, அந்த பள்ளத்தில் வந்து ஏறி வண்டி இறங்கும் போது வண்டி ஸ்லிப் ஆயிடுது. தங்கச்சி மற்றும் அண்ணன், வண்டி ஓட்டிட்டு வந்த அண்ணன் ரெண்டு பேரும் ரோட்டில் விழுந்துடுறாங்க. தங்கச்சி மேலே பின்னாடி வந்த லாரி வந்து ஏறிடுது அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கேள்விப்பட முடியுது. அதில் சம்பவ இடத்துலையே ஹேமா மாலினி 24 வயசு அவங்க தங்கச்சி அந்த ஸ்பாட்லேயே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தமான செய்தியை நம்ம பார்க்க முடியுதுங்க. ஓகே, இது ஒரு நிகழ்வு. இது மாதிரி பல நிகழ்வுகள் நடக்குது. பல சாலைகளில் பல இடங்களில் ப்ராப்பராக ரோடு இல்லாமல் குண்டும் குழியுமாக பெரிய பெரிய பள்ளங்கள் சாலைக்கு நடுவே இருக்கிறதெல்லாம் நம்ம இன்னும் பார்த்துக்கிருக்கோம். ஒரு ஹைக்கூ கவிதையை கூட நான் வந்து படிச்சிருக்கேன். என்னன்னா, சிரிக்காமலேயே குழி விழுகிறது எங்கள் ஊர் சாலையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹைக்கூ கவிதை கூட நான் வந்து படிச்சிருக்கேன். ஸோ அதனால் கார்பரேஷன் நிர்வாகம், நகராட்சி, மாநகராட்சி நிர்வாகம் இதை ஆய்வு செய்யணும். சாலைகளில் நடுவே குழி வந்து இருக்கா, சாலைகள் ப்ராப்பராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செய்யணும். இத்தனைக்கும் அந்த பள்ளம் வந்து எப்படி தெரியுமா ஏற்பட்டிருக்கு? சென்னையில் வந்து 2 நாட்களாக அப்பப்போ மழை பெய்யுது பார்த்தீங்களா, அந்த மழையில் உருவான பள்ளமா. ஒரு நாள் 2 நாள் மழைக்கே ரோடு வந்து தாங்க மாட்டேது அப்படின்னா எவ்வளோ குவாலிட்டியாக ரோடு வந்து போடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதனால் கவர்மெண்ட் இதெல்லாம் சரி செய்யணும் அப்படிங்கிறதா மக்களுடைய வேண்டுகோள். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், மத்திய அரசு அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். சமீபத்தில் பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் ரஷ்யா போயிருந்தார் பார்த்தீங்களா. ரஷ்யாவில் ரஷ்ய அதிகாரிகள்கிட்ட S-400 அந்த ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு இருக்குல்ல, அது எப்போ வரும்? 2019 5 வந்து ஆர்டர் வந்து கொடுத்துருக்கோம், 3 வந்து வந்துருச்சு, பேலன்ஸ் 2 வந்து நேரம் கொடுத்துருக்கணும். ஆனால் ஏன் வந்து கொடுக்கல, விரைவாக எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காரு. 5ல் 3 பார்த்தீங்கன்னா சீனா மற்றும் பாகிஸ்தான் எல்லையில் வந்து கம்பீரமாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. ஓகே, S-400 பார்த்தீங்கன்னா தரையில் இருந்துக்கிட்டே 400 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வானத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஏவுகணைகள் எல்லாத்தையும் துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் S-400. இதை ரஷ்யா கிட்டேருந்து வாங்கக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் வந்து அதிபராக இருக்கும்போது நம்மளுக்கு மிரட்டல் வந்து விட்டுக்கு இருந்தார். அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு தேவை, நாங்கள் வாங்குவோம் அப்படின்னு இந்தியா கம்பீரமாக சொன்னிச்சு. இப்போ பைடன் வந்ததுக்கப்புறம் ரஷ்யா கிட்டேருந்து பெட்ரோல் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு மிரட்டல் வந்து விட்டார். அதையும் நம்ம கேட்க மாட்டோம், எங்களுக்கு தேவை, நாங்கள் வாங்குவோம் அப்படின்னு பதிலடி வந்து கொடுத்தோம். இப்போ ரஷ்யா அதிகாரிகள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? உக்ரைனோட போர் காரணமாக கொஞ்சம் வந்து டிலே ஆயிருச்சு. 2026 மார்ச், 2026 அக்டோபர், இந்த 2 மாதங்களில் பேலன்ஸ் ரெண்டையும் நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு ரஷ்யா வந்து ஒரு பாசிட்டிவான தகவலை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.